வாங்க சிரிக்கலாம். இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக என்டர்டைன்மெண்ட் பண்ண போகிற 10 கடி ஜோக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்னும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கடி ஜோக்குள்ள போகலாம். 3, 2, 1. ஃபஸ்ட்டு கடி Joke.
என் செல்லம்ல, என் செல்ல பேரன் ஷின்சான்ல, தாத்தா சொல்றது கேப்பியா சரியா? நான் உன்னோட பேகை தூக்கிட்டு வரேன், நீ நடந்து வருவியா சரியா ஷின்சான்?
இல்லை இல்லை, வேண்டாம் தாத்தா, என்னோட பேகை நான் தூக்கிக்கிறேன். என்ன மட்டும் நீங்கள் தூக்கிக்கிட்டா போதும் தாத்தா.
யாருக்கெல்லாம் தாத்தா ரொம்ப பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். தாத்தா பிடிக்கும்னா ப்ளூ கலர் ஹார்ட்டையும், பாட்டி பிடிக்கும்னா க்ரீன் கலர் ஹார்ட்டையும் போட்டு விடுங்க.
ரெண்டாவது கடி Joke.
மிக்ஸி, நான் இன்டர்வியூக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரி Harry, all the best.
All the best வேறையா? சரி சரி, போயிட்டு வரேன். Excuse me sir.
வாங்க வாங்க, உள்ள வாங்க. ஓகே ஹாரி, நீங்கள் வேலையில் செலக்ட் ஆகிட்டீங்க. வேலைக்கு சேரும்போது 5000 ரூபாய் சம்பளம். ஆறாவது மாசத்துல இருந்து 8000 ரூபாய் சம்பளம், ஓகேவா?
அப்போனா நான் ஆறாவது மாதமே வேலையில் சேர்ந்துக்கிறேன் சார்.
போன கடிஜோக் வீடியோவில் ஒரு விடுகதை கேட்டிருந்தேன், தலையில் கிரீடம் வைத்த தங்கப்பழம் அது என்னன்னு. அதுக்கான ஆன்சர் அன்னாச்சி பழம்.
மூணாவது கடி Joke.
என்ன மிக்ஸி, அடிக்கடி கிச்சனுக்குள்ளே போயிட்டு போயிட்டு வர என்ன?
ஒன்றும் இல்லையே.
இல்லை இல்லை, நான் பார்த்துட்டேனே, நீ தான் போய் சக்கரை பாட்டில் பார்த்துட்டு பார்த்துட்டு வரியே.
ஆமாம், டாக்டர் தானே சொன்னாங்க அடிக்கடி சுகரோட அளவை பார்த்துக்கோங்கன்னு, அதான்.
யாரெல்லாம் நம்ம கடிஜோக்ஸ் வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் ஹாய்னு ரிப்ளை பண்ணுறேன்.
நாலாவது கடி Joke.
என்ன மாடு வாங்கியிருக்கீங்க போல இருக்கு?
ஆமா ஆமா, லோன்ல தான் வாங்கியிருக்கு. எப்படி இருக்கு மாடு?
நல்லா தான் இருக்கு. லோனில் தானே வாங்குனீங்க, எப்படி கட்டுவீங்க?
கைரால தான்.
யார் வீட்டிலலாம் ஆடு மாடு கோழியெல்லாம் வளர்க்குறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
அஞ்சாவது கடி Joke.
ஹீமாவாரி, நீ எங்கேயாச்சும் குரங்கு பார்த்துருக்கியா?
இல்லண்ணா.
சரி, கொஞ்சம் மேலே பாரேன், கீழே பார்க்காத, நேராக என்னைய பாரு.
ஐ குரங்கு குரங்கு.
என்னது, நான் குரங்கா?
வண்டலூர் ஜூ யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், யாரெல்லாம் வண்டலூர் ஜூக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
ஆறாவது கடி Joke. அப்பா அப்பா, நான் உன்னை சொல்லட்டா? கோவப்படாம கேட்கணும் சரியா?
விவசாயிங்கெல்லாம் போராடும் போது தக்காளியை ரோட்ல தட்டுறாங்க.
ஆமாம்.
துப்புரவு தொழிலாளிகள்லாம் போராடும் போது குப்பையெல்லாம் ரோட்ல கொட்டுறாங்க.
ஆமாம்.
பால் வியாபாரிங்கெல்லாம் போராடும் போது பாலெல்லாம் ரோட்ல ஊத்துறாங்க.
ஆமாம், இப்போ என்னடா உனக்கு?
அப்பா அப்பா இருங்கப்பா, இந்த ஒன்னே ஒண்ணுதான் லாஸ்ட், அது மட்டும் கேட்டுக்கிறேன்.
சரி கேளுடா.
இந்த பேங்க்காரங்களுக்கு மட்டும் ஏன்பா போராடவே தெரியல? ஏழாவது கடிச்சோக்கு. ஹலோ, யார் பேசுறது?
நான் செல்லம்மா பேசுகிறேன்.
அப்ப நாங்க மட்டும் கோவமாவா பேசுறோம்? அட யாருன்னு சொல்லுமா.
யாரு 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 யாரு?
எட்டாவது கடிஜோக்கு. நர்ஸ் மேடம், நீங்க ரொம்ப நல்லவங்க. உங்க கையால கொடுக்குற மருந்து கூட உங்களை மாதிரி ஸ்வீட்டா இருக்கு.
அட கடவுளே, உங்களுக்கு நான் மருந்தே கொடுக்கல, அது ஸ்வீட்டு ஸ்வீட்டு. எனக்கு இன்னைக்கு பர்த்டே.
ஸ்வீட் பிடிக்குமா சாக்லேட் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். சாக்லேட் பிடிக்கும்னா ரெட் கலர் ஹார்ட்டும், ஸ்வீட் பிடிக்கும்னா ப்ளூ கலர் ஹார்ட்டும் போட்டு விடுங்க.
ஒன்பதாவது கடிஜோக்கு.
மகனே எழுந்திரிப்பா, ஸ்கூலுக்கு நேரமாச்சுல்ல.
போங்கம்மா, எனக்கு அந்த ஸ்கூலுக்கு போகவே பிடிக்கல.
அப்படி சொல்லாதப்பா, வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டாமா? சரி, ஏன் உனக்கு அந்த ஸ்கூல் பிடிக்கல? ரெண்டு ரீசன் சொல்லு பார்ப்போம்.
படிக்கிற பசங்களுக்கும் பிடிக்கல, வாத்தியாருங்களுக்கும் பிடிக்கல.
இதெல்லாம் எல்லாரும் சொல்கிற காரணம் தானே. சமத்தா கிளம்புடா கண்ணா.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் ரெண்டு காரணம் சொல்லுங்க நான் ஏன் ஸ்கூலுக்கு போகணும்னு.
காரணமா காரணம்? ஒன்று, உனக்கு 53 வயசாகுது. ரெண்டு, நீ தாண்டா அந்த ஸ்கூலுக்கு ஹெட் மாஸ்டரு.
உங்கள் ஸ்கூல் ஹெட் மாஸ்டரு ரொம்ப சாஃப்டாக இல்லைன்னா டெரரானு கமெண்டில் சொல்லுங்கள்.
லாஸ்ட் 10வது கடிஜோக்கு. தலையில இருந்து அடிக்கடி முடி கொட்டுது, அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான காரணம் என்னப்பா?
தெரியலையே, என்னது?
தலையிலேயே முடி இருக்கிறது தான்.
இந்த கடி ஜோக்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கடி ஜோக்ஸ் வீடியோவெல்லாம் பார்க்கணுமா? ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அடுத்த கடி ஜோக்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.